Second ரோட செகண்ட் டேவோட first round match Thurusipatti versus Melamuthukadu. இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்க போகிறது பழனி, நான் சைக்கிளில் சி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண THURUSIPATTY சிவா. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் உடம்புல போட்டு போயிருக்கு. ஃபாஸ்ட்டாக செயல் பண்ணால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சான்ஸ் பார் விக்கெட்டானு பார்த்தா ஸ்டெம்பில் அடிக்கலைங்க. Single. First ball by leg bye single ஓடலங்க. Dot பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே. பாலோட செகண்ட் ஒன் மறு ரிச் அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து,
நேருக்கு நேர் மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார் நல்லா ஸ்டாப்புங்க இங்கே. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் சிவா.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க அந்த டீமோட senior player keeper Ramraj.
இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு,
First விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மேல முத்துக்காடு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மனா இங்கே ரெங்கராஜ், அம்மாச்சத்திரம் ரெங்கராஜ். சிவாவோட நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு.
இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு, மீண்டும் விக்கெட்.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கலங்க. ஒரு எஜ்ஜு வாங்கி போயிருக்கு, ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் பால்லே எங்கள் விக்கெட்டை பறி கொடுக்குறாரு ரெங்கராஜ்.
சிறப்பாக பந்து வீசி இரண்டு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா எங்கள் Mathi. Last one more ball. சரியான பேசுங்க. எங்கள் கீப்பர் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அடிக்கலை.
சிறப்பாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து,
ஸ்டம்பில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன்னு ரிஸ்கி ரன் ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம் ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பாலில்.
ஒரு ரன் பெறப்படுகிறது.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் எங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் ஃபர்ஸ்ட் ஓவர் சூப்பராக இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் சிவா.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் அணி
Excellent start. முதல் ஓவருக்கு ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட் ஐலேருந்து மேலமுத்துக்காடு. அடுத்த ஓவர் போட எங்கள் சங்கர், THURUSIPATTY சங்கர்.
அணியில் அடிப்பது சங்கர்.
ஸோ லாங் டேஸ்க்கு அப்புறம் துபாயிலேருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு.
துருசிப்பட்டி அணிக்காக சங்கர்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால்.
சிறப்பான
பாலோட second one full toss chance for தாண்டி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில் நான்கு.
இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
நோ பால், நோ பால்.
போன பால் நோ பால், இந்த ball free hit. Chance for third man fielder ரெடியாக இருக்கணும்.
அழகாக ஆஃப் திசையில் தூக்கி விட்டு நல்ல ஹைட்டாக
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே சங்கர் கையில இருந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அழகாக லெக் திசையில் தூக்கி அடித்தார். ஆறு
ஆறு போயிருக்குங்க இங்கே.
ஆறு ரன்களை பெற்றுத்தந்தது அணி.
சூப்பரான ஒரு ஆறு பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் ஒயிட். பாலோட next one chance for behind the stump fine leg நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
leg திசையில் ஆடப்பட்ட பந்து,
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் வந்த பக்கம் ஆடி இருக்காரு.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து,
தெளிவான ஒரு பவுண்ட்ரி சூப்பராக ஆடி இருக்காருங்க. ஃபுல் டாஸ் பால் எங்கள் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
ரெண்டு ஓவருக்கு இருபது. தேர்ட் ஓவர் போட எங்கள் சிவா சூப்பராக போட்டிருக்காருங்க. சரியான பேஸ் போட்டிருக்காரு எங்கள் டாட் பால்.
சிறப்பான பந்து,
பாலோட செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா உமேஷ் விரட்டி போயிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீலிங் எஃபோர்ட். ரெண்டு ரன்.
Next one சூப்பர்வாக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரிங்க, dot ball. Next one again சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிறக்காரு எங்கள் Siva.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து ரன்.
Next one inside edge ஆகி போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் சரியான ஸ்டாப்புங்க அங்கே முத்து. சிங்கிள். மூணாவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே, கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும்.
இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு தவறவிடப்படுகிறது.
சூப்பர்வான ஒரு பவுண்ட்ரி.
நான்கு பந்தை எதிர்கொள்கிறார் பழனி.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Muthu. First one full toss தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களா பவுண்ட்ரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க.
அழகாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் எஃபர்ட் கரெக்டாக போட்டிருக்காரு. ஸ்டெம்பில் அடிக்கலை, நல்லா பேக்கப்.
நல்ல ஒரு தடுப்பு, நல்ல ஒரு பந்து.
ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை தாண்டி போவதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு, பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி போயிடுச்சு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நான்கு.
ஒரு பவுண்ட்ரி தெளிவாடி இருக்காரு.
சிறந்த ஒரு மட்டையின்
தேர்ட் ஒன் நல்லா கம்பேக்குங்க, தெளிவாக போட்டிருக்காரு. ரெண்டு ஃபுல் டாஸுக்கு அப்புறம் முத்து சிங்கிள்.
சிறப்பான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பால் டிபேட் ஆகும், ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
தெளிவாக பாலுக்கு போயிருக்காருங்க. ரெண்டாவது ரன்னா விக்கெட்டானு பார்த்தா பிடிச்சி அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். விக்கெட், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மாது முத்தோட நெக்ஸ்ட் ஒன் பாடி அட்டாக் ஒய்டாக போயிருக்கு. பாலோட next one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே தாண்டி பவுண்ட்ரி போயிருக்கு.
நான்கு.
அகைன் ஒரு பவுண்ட்ரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா. ரிமைனிங் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக ஆடினாருங்க. ஸோ எங்கெல்லாம் பால் வருதோ அங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி பாலுக்கு தகுந்த மாதிரி அடிக்க இருக்காரு. இந்த பக்கமாக ஒரு பவுண்ட்ரி.
சிறப்பான முறையில் ஆடப்பட்ட பந்து. நான்கு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. எங்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. அஞ்சாவது ஓவர் பட அந்த டீமோட சீனியர் பவுலர் ராம்ராஜ் லாஸ்ட்டாக பெரும்பு டோர்னமெண்ட்டில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருந்தார். ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே இந்த பேட்ஸ்மேன் நான் இந்த மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறேங்கிற மாதிரி அடிக்க இருக்காரு.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. நான்கு.
ஒரு பவுண்ட்ரி பிஹைண்ட் the ஸ்டெம்பில் டைமிங் கிடைச்ச உடனே தெளிவாக ஆடி இருக்காரு.
அந்த பால போயிருந்த சிங்கத்தை
லெஃப்ட் பேட்லேருந்து ஒரு ஹிட்டு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறு.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி போய் விழுந்திருக்கு.
இமாலய சிக்ஸர்.
சூப்பரான ஒரு ஆறு.
Second one.
சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இந்த டோர்னமெண்ட்ல அடிச்சா ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னே சொல்லலாம்.
சிறப்பான
இங்கே ஸ்கொயர் லெக்கில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை உடம்புல போட்டு போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு அங்கே கார்த்தி. ஃபைஸில் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான கீப்பிங்க. உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணாரு. அங்கே விக்கெட்டுக்கான வாய்ப்பா not out கொடுத்துருக்காங்க. உள்ளே போயிட்டாரு. பாலோட next one up to yorker வித்தே கொடுக்காத பந்து கரெக்டாக போட்டிருக்காரு. அங்கே உமேஷ் விரட்டி வந்துருக்காரு. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா?
சிறப்பான முறையில் ஆடப்பட்ட பந்து.
தெளிவாக கீப்பர் இல்லை, ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க பேட்ஸ்மேன்.
திசையில் இரண்டு ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு மது.
Last one more மறிச்சு அடிச்சிருக்காருங்க.
சிறப்பான முறையில் தூக்கி அடித்தார்.
அகைன் ஒரு ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு.
ஆறு.
சூப்பர்வான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க.
சிறந்த மட்டை வீச்சு.
ஸோ ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். போன ஓவரில் அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் இங்கே உமேஷ் வந்திருக்காரு. எவ்வளோ மருகுனாலும் கன்ஃபியூஸ் ஆகாமல் தெளிவாக போட்டிருக்காரு. தர எடுத்துறையாக பாஸாக போயிருக்கு. சான்ஸ் பார் ரெண்டான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன். செகண்ட் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் பார் அங்கே அடிக்கிறாரா?
சிறப்பான முறையில் அடிக்க முயன்றார். ஆனால் மட்டை படவில்லை.
ஸ்டெம்பில் அடிச்சிட்டாருங்க.
மீண்டும் ஒரு
டேரக்ட் டிக்கெட்டு சங்கரனை மறைச்சதுனால தெரியல, நிதானமாக அடிச்சிருக்காரு. முக்கியமான விக்கெட், வேல்யூபிள் பேட்ஸ்மேனோட விக்கெட், பழனியோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் எடுத்து கொடுத்துருக்காரு.
பழனி விக்கெட்டை வெளியேறுகிறார். சிறப்பான வீச்சாளர்
உமேஷோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, கீழே குத்தி வந்துச்சா என்னங்கிறத அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க.
சிறப்பான முறையில் பந்து.
விக்கெட் கொடுத்துருக்காங்க அம்பேர்.
ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பவுலரே பிடிச்சிட்டாரு அப்படின்னா அகைன் ஒரு விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க இங்கே உமேஷ்.
அழகான பந்து. மீண்டும்
ஸோ கன்சியூட்டியாக அவரோட கையில இருந்து மூணு விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறந்த பந்து வீச்சாளர்
நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை, சூப்பராக அடிச்சிருக்காருங்க இங்கே பேட்ஸ்மேன்.
அழகாக மடக்கி அடித்தார்.
தாண்டி போயிடுச்சா?
ஆறு.
எஸ் ஆறு கொடுத்துருக்காரு அங்கே லைன் நம்பர்லேருந்து.
ஆறு. சிறப்பான
சுஜித்துக்கான பாலா சூப்பரான ஒரு ஆறு சுஜிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காருங்க. ஸோ பவுலரோட வேகத்தை இங்கே பயன்படுத்தி ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பான
கடைசி ரெண்டு பால்ல குயிக்கராக பத்து ரனோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு.
ஸோ நல்ல டார்கெட்டை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலே முத்துக்காடு
இந்த ஓவர் நிறைவு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க மேலே முத்துக்காடு. ஓனி பேட்ஸ்மேனா எங்கள் சைக்கிளில் சிவா, நான் சைக்கிளில் சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க, சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு போயிருந்தான்னு பார்த்தா தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னே சொல்லலாம்.
ஆறு.
பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் அந்த டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காரு எங்கள் சிவா.
சிறந்த மட்டை வீச்சு சிவா.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. போன பால் ஒரு dot. Third one up to yorker சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
வித்தே கொடுக்காத பந்து ஒரு சீனியர் பவுலர்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் முத்து சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால்.
சிறப்பான
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆனில் ஃபீல்டரே இல்லை, அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. சிவா ஒரு சிக்ஸு, முத்து ஒரு பவுண்ட்ரின்னு இந்த ஓவருக்கு செட்டில் ஆயிருக்காங்க.
நடுவர் என்னப்பா?
ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
நான்கு.
Next one again back to back ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்ட்ரி.
மீண்டும் அழகாக தூக்கி அடித்தார்.
ஸோ அவர் என்ன எதிர்பார்த்து நின்னாரோ அது இங்கே நடந்திருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பவுண்டரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு. தொடர்ச்சியாக இரண்டு நான்குகளை விளாசியிருக்கிறார்.
முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க THURUSIPATTY.
சாப்பாடு தயார் நிலையில் இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
செகண்ட் ஓவர் போட எங்கள் மாது. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ், ஒரு மாதிரி ஸ்லோயர் மேஜிக்கல் டெலிவரி, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
கிளீன் போல். சிறந்த பந்து வீச்சு.
விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆறாறு.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் THURUSIPATTY Shankar.
உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
ரெடியாக இல்லைன்னு நினைக்கிறேன். Dot ball. Second one, sorry third one சூப்பராக அடிச்சாருங்க. கிளாஸுக்கு அடிச்சாரு.
அழகான ஒரு அடி.
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு ஸ்டைலிஷாக ஆனாருங்க.
நான்கு.
ஒரு ஒரு ஆறு, சாரி பவுண்ட்ரி.
சிறந்த ஒரு பேட்டிங் சங்கர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு short bounce attack, dot ball.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
கண்டிப்பாக பொத்தா அது பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகம். விமல் விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க.
நான்கு.
ஃபாஸ்ட்டான கிரவுண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபீல்டர் எஃபர்ட் போட்டும் வேஸ்ட் ஆயிருச்சுங்க.
சங்கர் அவர்களின் மட்டை வீச்சில் அடுத்து நான்கு.
ஒரு boundary. Pass one more. Defence mind set தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள்.
இங்கே தனது அணிக்காக ஒரு ஓட்டத்தை பெற்றுத் தருகிறார் சங்கர். ஒரு விக்கெட், ஒரு விக்கெட்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க THURUSIPATTY. தேர்ட் ஓவர் பட எங்கள் சூர்யா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. இங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டர் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா விமல் விரட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா குடுகுன்னு ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் சான்ஸ் பார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையில் ஆடப்பட்ட பந்து ஆஃப் திசையில்.
குவாலிட்டியான ஆறு இங்கே முத்து பேட்டில் இருந்து கரெக்டாக ஃபுட் ஒர்க் போட்டு கரெக்டாக ஆடி இருக்காரு.
நான்கு.
இங்கே ஒரு சிக்ஸு. நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
Dot ball. Next one நேருக்கு நேர் கேப்பில் அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி fielder Rangaraj single.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
Last one more மறிச்சு அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டரில் தரையோட திரையாக போயிருக்கு. அங்கே விமல் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப் சிங்கிள். மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு. நாலாவது ஓவர் போட எங்கள் ரெங்கராஜ் சூப்பராக ஆடினாருங்க பேட்ஸ்மேன்.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ஓடுறாங்களா ஒன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
ரங்கராஜ் அவர்களின் பந்து வீச்சு.
முத்து சைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக்கா நாங்கள் கீப்பர் முத்துவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறப்பான பந்து வீச்சு.
அடுத்த பேட்ஸ்மேன் இங்கே உமேஷ். ஸோ ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடினாரு. கீழே குத்தி தான் வந்துச்சு. இந்த முறை தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்துனத்துலேருந்து ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னு சொல்லலாம். பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல.
சிறப்பான பந்து வீச்சு.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சங்கரான் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க.
சிறப்பான ஒரு பேட்டிங். அற்புதமான ஒரு
ஆறு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன்
அந்த ஃபீல்டர்
லாஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால். இந்த முறை ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
கண்டிப்பாக ஃபீல்டர் தாண்டினா பவுண்டரி தான் போகும்.
நான்கு.
அவுட் ஃபீல்டர் சூப்பராக இருக்குது. ஸோ கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் அவுட் ஃபீல்டு அந்த அளவுக்கு கிரவுண்டை.
சங்கர் அவர்கள் சிறப்பான ஃபீல்டராக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
அகைன் ஒரு பவுண்டரி. பவுண்டரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சைஸாக ஒவ்வொரு ஓவரும் தேவையான ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும். ஸோ கடைசி ரெண்டு ஓவரும் முக்கியமாக இருக்க போது என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அந்த ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
ஆஃப் திசையில் அழகாக ஆடப்பட்ட பந்து.
ஆனால் பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். பின்னாடி விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப்.
சிறந்த ஒரு பந்து வீதம்.
ரெண்டா ரன் அவுட்டான்னு பார்த்தா ஓட்டாங்க பாஸா ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையோட தரையா டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு இங்கே நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஸோ கடைசி ஓவர் பெரிய டார்கெட்டாக இருக்குது. எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு ரன் கிட்ட அடிக்கணும்.
ஆறு பந்துகளை சந்தி
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்டு ஏக்கர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க.
சிறப்பான பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
கிளீன் போல் அடித்தாலும் ரஞ்சித்.
இனி அஞ்சு பால் இருக்குது. அஞ்சு பாலுக்கு இருபத்தி ஏழு அடிக்கணும். நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இங்கே ஆறு. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த விட்டை வீச்சு ரஞ்சித்.
உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே ரஞ்சித். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னாலும் ஒரு ரன்னா ஓடுவாங்க அதிகபட்சம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூச்சிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க. பிகைண்ட் ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி போயிருக்கு எங்கள் உமேஷ் பேட்டில் இருந்து.
அந்த பந்தை தடுக்கிறோம்.